நம்ம எல்லாருடைய பாடுகளுக்கு பங்காளிகள் யாரு? பாடு பங்காளிகள் நாமும் மாம்சத்திலே பாடுபடும் போது வசனம் சொல்லுது, நம்மளும் மாம்சத்திலே பாடுபட, பாடு நமக்கு உண்டு, உபத்திரம் நமக்கு உண்டு, பாடலை விட்டு விலகணும் வேண்டாம், பாடு உண்டு, அந்த சிந்தைய வச்சுக்கிங்க பேதுரு எழுதுறாப்புல. சோத்திரம். அடுத்த அடுத்த ஒரு பெரிய பிளஸ்ஸிங் சொல்றாரு, நீங்க பாவத்தை விட்டே ஓய்ந்து இருக்கணும், சாகிற வரைக்கும் நீங்க பாவமே செய்யாம பாவத்தை ஓய்ந்து இருக்கணும்னா மாம்சத்துல பாடு பாடணும் அவர் எழுதுறாரு. ஏன் உலகத்துல எத்தனை வேதங்கள் வாசித்திருக்கிறீங்க, எத்தனை வேதங்கள் இருக்கிறது, எத்தனை வேதம் உங்களுக்கு தெரியும்? ஏமா எத்தனை ஐடியாலஜி, எத்தனை கொள்கைகள், எத்தனை சாமியார்கள், எத்தனை சித்தர்கள், எத்தனை தேவர்கள், எத்தனை தேவர்கள், ஏதோ ஒரு இடத்துல பாவம் உன்னை மேற்கொள்ள மாட்டாதுன்னு வசனம் இருக்கா? பைபிள் சொல்லுது, ரோமர் ஆறு சொல்லுது, பாவம் உன்னை மேற்கொள்ள மாட்டா வேதம் சொல்லுது, அவைகள் ஒண்ணு ஒண்ணு சேதப்படுத்த மாட்டா வேதம் சொல்லுது. இங்க பாருங்க, நீ பாவத்தை விட்டு ஓய்ந்து இருப்ப வேதம் சொல்லுது. உன் மாம்சத்தின் இச்சையின்படி பிழைக்காம தேவ சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக வேதம் சொல்லுது. யாரா சொல்ல முடியுமா? அதான் பரிசுத்த வேதாகமம், ஈடு இணையற்ற வேதாகமம். பாடு பாடு நினைக்கிறல்ல, உனக்கு வந்திருக்காத ஒரு குறிப்பிட்ட பாடு, குறிப்பிட்ட சிலுவை, குறிப்பிட்ட முள்ளு, நீ பாவம் செய்யாம உன்னை தடுத்து ஆட்கொண்டு உன்னை பரிசுத்த மனவாட்டியாக, சகோதரனே சகோதரியே, சகோதரன் உன்னையும் பரிசுத்த மனவாட்டியாக, சகோதரி உன்னையும் பரிசுத்த மனவாட்டியை வச்சு அதை யோசித்தியா? குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட பாடு ஒன்று தொடர்ந்து வந்துட்டே இருக்குதுல, அந்த பாடுகளால நீ பரிசுத்தமாகிற. உன் பாடு விலக நினைக்காத, இந்த பாடுகளால நீ பாவத்திட்டு ஓய்ந்து இருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம்.